Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சீமானின் சின்னம் என்ன? எல்லா பக்கமும் இந்த சுவரொட்டிகளை நம்ம பார்க்க முடியுங்க. டோட்டலாவே தன்னுடைய ஆட்டத்தை வேற மாதிரி ஆடத் தொடங்கி இருக்கிறார் சீமான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தகவல்கள் வருதுங்க. அந்த வகையில அவங்களுடைய இலக்குகள் என்ன, வகுத்திருக்கக்கூடிய வியூகங்கள் என்ன, உத்திகள் என்ன, அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன? இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக காய் நகர்த்தும் முக்கியமான சில அமைச்சர்கள் அவருடைய கட்சி பதவியே பறிபோக வாய்ப்பு இருக்குன்னா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாஜக, இன்னொரு பக்கம் சேலம், இப்படி பல பரபரப்பு சம்பவங்களும் ஓடிக்கொண்டிருக்குங்க அந்த பக்கம். இவை எல்லாம் கடந்து என்ஐஏவை தொடர்ந்து இடி ரெய்டு, அலர்ட் மோடில் ஆளும் தரப்பு. இந்த முக்கிய தகவலை நம்முடைய கழுகர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எதிராக காய் நகர்த்தும் இரண்டு அமைச்சர்கள், செந்தில் பாலாஜி கட்சி பதவிக்கு ஆபத்து, இது பொள்ளாச்சி சம்பவம். ஏங்க பாத்தீங்களா, கொங்குல அவர் இல்லாமலே சாதிச்சிருக்கோம், என்ன கூட்டம் தெரியுங்களா அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். எல்லாமே முதலமைச்சருடைய பொள்ளாச்சி அரசு நிகழ்ச்சியை ஒட்டி தாங்க. சீனியர் அமைச்சர்களான திரு முத்துசாமி, திரு மு பெ சாமிநாதன், திரு சேவூர் ராமச்சந்திரன் இவங்க தான் அரசு நிகழ்ச்சிக்கே ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டம் திரளும் அப்படின்னு உண்மையில தலைமையை கூட எதிர்பார்க்கல. பொதுவாகவே கொங்குல முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவரால் மட்டும்தான் பெரும் கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்னு ஒரு தோற்றம் இருந்தது. ஆனா இந்த முறை அவர் இல்லாமலே எல்லாமே சாத்தியமாகியிருக்கு. இதுதான் சரியான தருணம் அப்படின்னு இரண்டு முக்கியமான சீனியர் அமைச்சர்கள் பாருங்க, நம்ம ஆளுங்க பாலாஜி இல்லாமலே எந்த அளவுக்கு சாதிச்சிருக்காங்க, துடிப்பா இருக்காங்க பாருங்க, இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க தலைவர், நம்ம கொங்குல இனிமேல் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அப்படியே பதமாக இந்த தகவலை தலைமையுடைய காதுல போட்டு வச்சிருக்காங்க. தலைமையும் எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிச்சிருக்காங்க. ஸோ பாலாஜியோடைய பவரை எப்படி பறிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்த சீனியர்களுக்கு இந்த சம்பவம் வாய்ப்பா அமைய கன கச்சிதமாக அவருக்கு எதிராக காய் நகர்த்தவும் தொடங்கியிருக்காங்க. விரைவில் செந்தில் பாலாஜி அவருடைய கட்சி பதவி பறிபோனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். எல்லாமே அவங்களுடைய எதிர்கோஷ்டிகளுடைய வேலைங்க அப்படிங்கிறாங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவாளர்கள். சீமானின் சின்னம் என்ன? ஆட்டத்தை மாற்றும் நாம் தமிழர் கட்சி, டார்கெட் ஃபைவ், புது உத்தி.
சமீப நாட்களாகவேங்க சமூக வலைதளங்கள் தொடங்கி முக்கியமான தொகுதிகள் வரை இப்படியான பின்னூட்டங்கள், இப்படியான சுவரொட்டிகளை எக்கச்சக்கமாக நம்ம பார்த்திருந்திருப்போம். அது சீமானின் சின்னம் என்ன? என்னங்க புது வகையில களமிறங்கியிருக்கீங்களே, என்ன இலக்கு, என்ன திட்டமிட்டு இருக்கீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட பேச்சு கொடுத்தோம். நாம் தமிழர் கட்சியுடைய அடையாளமாக இருந்தது கரும்பு விவசாயி சின்னம். ஆனா வேண்டுமென்று எங்களுக்கு கிடைக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. அதற்கு பின்னணியில பாஜக தாங்க இருக்காங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் நாங்க புது வகையில இந்த ஆட்டத்தை தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க அதே அதே நிர்வாகிகள். அவங்களுடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மூன்று புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஒரே அடியாக உயர்ந்து ஆறு புள்ளி எட்டு ஏழு விழுக்காடு வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எட்டுல இருந்து பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வரை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. அதை ஒட்டி தான் தீவிரமாக களமாடிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் பாரதிய பிரஜா ஆகியதா அப்படிங்கிற ஒரு கர்நாடக கட்சி, அந்த கட்சிக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த கரும்பு விவசாய சின்னமும் போயிருக்குங்க. அந்த கட்சியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் தொடங்கப்பட்டிருக்கு. அது ஒரு லெட்டர் பேடு கட்சிங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினரும் கடுமையா விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சின்னத்தை நாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த சின்னத்தை ஒதுக்கி இருக்காங்கன்னா வேணும்னே தானே இப்படி பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து கண்டனங்களை பதிவு செய்தபடியே இருக்காங்க. இதுல என்ன ரொம்ப சீன்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா, வேணும்னா நாம் தமிழர் கட்சியினர் எங்களோடு கூட்டணி அமைச்சா நாங்க அந்த சின்னம் கிடைக்க வந்துட்டு உதவிகரமா இருப்போம் அப்படின்னு அந்த கட்சியினர் ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது வேண்டுமென்றே உளவியல் ரீதியாக தாக்கி நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கியை முடக்கணும் அப்படிங்கிறதா ஒன்றிய பாஜக அரசாங்கத்துடைய திட்டமா இருக்கு அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்யறாங்க அதே அதே நாம் தமிழர் கட்சியினர். இதன் தொடர்ச்சியாக தான் ஒரு பக்கம் கரும்பு விவசாய சின்னத்தை பெறுவதற்காக சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்தது நாம் தமிழர் கட்சி. அந்த வகையில தான் உச்ச நீதிமன்றம் வரை போயிருக்காங்க. அந்த வழக்கும் ஓடிக்கொண்டு இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் மக்களிடம் இதை வந்து ஒரு தோல்வியா எடுத்துக்கொள்ளாம இதையே பாசிட்டிவாக மாற்றணும், ஒரு மனநிலையை உருவாக்கணும் அப்படின்னு இந்த சுவரொட்டி இந்த பின்னூட்ட உத்தியையும் கையாள தொடங்கியிருக்கு நாம் தமிழர் கட்சி. இதை ஒட்டி நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி அணியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரான திருமதி சுனந்தா தாமரை செல்வன் அவங்க நம்ம கிட்ட பேசுறப்ப மூன்று ஏ, தமிழ்ல சொல்லணும்னா ஏ, இதுதாங்க எங்களுடைய அடிப்படையா இதுல இருக்கு. எதனால், என்ன, எப்படி, அதாவது எதனால எங்களுடைய சின்னம் பறிக்கப்பட்டது, எப்படி பறிக்கப்பட்டது, யாரால் பறிக்கப்பட்டது, அதற்கான காரணம் என்ன, அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்படி எல்லாவற்றையும் உள்ளடக்கி தான் அண்ணன் சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற இந்த பரப்புரையை நாங்க கையில் எடுத்திருக்கோம். சுவரொட்டிகள் ஒட்டுவது, துண்டறிக்கைகள் கொடுப்பது அப்படின்னு இதன் மூலமா எங்களுடைய சின்னத்தை அவங்க பறிக்கிறாங்க. ஆனா இப்ப பொதுமக்கள்கிட்ட என்ன சீமானுடைய சின்னம், அண்ணனுடைய சின்னம் என்ன அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக அவங்க கிட்ட எங்களுடைய கட்சியும் எங்களுடைய கொள்கைகளையும் இன்னும் எளிதில் நாங்க கொண்டு செல்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை விதமான அடக்குமுறைகள் ஏவினாலும் அதை எதிர்த்து எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கட்சியையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். அதன் மூலமாக எங்களுடைய இலக்கை அடைவோம். அதற்கான சாட்சியமாகவும் எங்களுடைய இந்த நகர்வை நீங்க புரிஞ்சிக்க முடியும். சொல்லப்போனா இதெல்லாம் ட்ரைலர் தாங்க. புது சின்னம் கிடைச்ச பிறகு அதை நாங்க எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க சுனந்தா உறுதியான குரல்ல. இதெல்லாம் ஓகேங்க, புது விதமாக ஆட்டத்தை தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிறீங்களே, அது என்னங்க அப்படின்னு மத்திய மண்டலத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சோம். எப்பவுமே நாங்கள் சரிசமமாகத்தான் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் எங்களுடைய தலைமையை அறிவிக்கோம். அந்த வகையில் இருபது ஆண் இருபது பெண் வேட்பாளர்களை நாங்கள் வந்துட்டு இந்த தேர்தலையும் களத்தில் இறக்குறோம். முக்கியமாக பார்த்தோம்னா கடந்த தேர்தலில் நாங்கள் செல்வாக்காக இருந்த நிறைய கணிசமான வாக்குகளை பெற்ற தொகுதிகளை பட்டியல் எடுத்திருக்கோம். ஏற்கனவே பார்த்தோம்னா அதில் செல்வாக்காக இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள், அதாவது சிவகங்கை, திருப்பெரும்புதூர், அப்புறம் தஞ்சாவூர், திருச்சி, கோவை, தென்காசி, காஞ்சிபுரம், விருதுநகர், திண்டுக்கல், பெரம்பலூர், இந்த தொகுதிகள்லாம் நல்ல செல்வாக்கோடு இருந்தோம். அதுல சிவகங்கையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை எங்களுடைய வேட்பாளர் தங்கை வந்துட்டு அங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த தொகுதிகளில் தற்போது இன்னும் சுருக்கி நாங்க ஐந்து தொகுதிகளில் இன்னும் கூடுதலாக களமாடணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். அப்ப ஒரு குறைந்தபட்ச வெற்றியை இதுல இருந்து பெற முடியும் அப்படிங்கிறது முதல். இரண்டாவதாக அதிமுக திமுக நேரடியாக களமாடுகின்ற தொகுதிகளில் ஒரு உத்தியும் அவர்களுடைய கூட்டணி கட்சியினர், அதாவது தனி சின்னத்துல களமாடுறாங்க இல்லையா, அந்த தொகுதிகளில் இன்னும் கூடுதலாக களமிறங்கி அடிக்கணும் அப்படின்னு எங்களுடைய வியூகத்தை புது வகையில நாங்க மாற்றி இருக்கோம். ஏன்னா எங்களுடைய சின்னமும் பறித்திருப்பதால புது சின்னம் கிடைத்து அந்த புது சின்னத்தை வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்துறோம், அது ஒரு விடயம்தான். இருந்தாலும் இந்த புது சின்னத்தை கொண்டு போறப்ப தனி சின்னத்துல களமாடுபவர்களை இன்னும் இறங்கி அடித்தால் வீழ்த்தி விட முடியும் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பா இருக்கு. ஸோ அந்த உத்தியும் இப்ப கையாள தொடங்கியிருக்கோம். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். டார்கெட் த்ரீ, என்ஐஏவை தொடர்ந்து இடி ரெய்டு, அலர்ட் மோடில் ஆளும் தரப்பு. ஒரு பக்கம் தேர்தல் பத்திரங்கள் விவகாரம் தேசிய அளவுல சூட்டை கிளப்பியிருக்குன்னா, இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம தமிழ்நாட்டுல இடி ரெய்டு வந்துட்டு பரபரப்பை கூட்டி இருக்குங்க. அவங்களுடைய ரெய்டுல மூன்று பேர் டார்கெட் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாருக்கு சோர்சஸ் இருந்து இப்படியான தகவல். அதுல முதல் டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா ராமநாதபுரத்துடைய சிட்டிங் எம்பியான திரு நவாஸ் கனி. வர்ற தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பாக மீண்டும் ராமநாதபுரத்துல களமிறங்குறாரு நவாஸ் கனி. எப்படி வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காரு. இதை ஒட்டி சில முக்கியமான நிதி நகர்வுகளை அவர் செய்திருப்பதாகவும் தகவலுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா ரெண்டு பேரும் ராமநாதபுரத்துக்கு வந்துட்டு போன பிறகு, தமிழ்நாட்டுடைய விசிட்டுக்கு பிறகு இங்க பாஜக வெற்றி அடைஞ்சே தீரணும் இந்த தொகுதியில அப்படின்னு ரொம்ப தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. அதை ஒட்டி தான் நவாஸ்கனியுடைய எஸ்டி கூரியர் நிறுவனத்திலும் ரெய்டு அஸ்திரமும் பாய்ந்திருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. சரி, அமலாக்கத்துறையுடைய இரண்டாவது டார்கெட் யார் அப்படின்னா திரு நரேஷ் சுப்பிரமணி. யார் இவர்? ஷாய் சுக்ரன் வெஞ்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற முக்கிய நிறுவனத்தை நடத்திட்டு வர ஒரு பெரிய தொழிலதிபர் தான் இந்த நரேஷ்ங்க. மாநில நெடுஞ்சாலை இருக்கு இல்லைங்களா, அதுல ஒளிரும் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது, பெயிண்ட் அடிப்பது போன்ற சில ஒப்பந்தங்களை எடுத்து செய்து கொண்டிருப்பவர். ஆளும் தரப்புல இருக்கக்கூடிய சில முக்கியமானவர்களுக்கு கூடுதல் நெருக்கமும் கூடங்க இவரு. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே மூன்று முக்கியமான நிறுவனங்களை தொடங்கியிருக்காரு நரேஷ். அதுல இரண்டு ரியல் எஸ்டேட் சம்பந்தமானதுங்க. அதை தொடங்குவதற்கான நிதி பின்புலம் தொடர்பாகவும் தங்களுடைய விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கு, தீவிரப்படுத்தியிருக்கு அமலாக்கத்துறை. சரி, அடுத்து மூன்றாவது target K S smart solution அப்படிங்கிற ஐடி நிறுவனம். தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திலிருந்து தான் ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான டெண்டர்களும் தீர்மானிக்கப்படுவதாக அமலாக்கத்துறைக்கு தகவலுங்க. அந்த அடிப்படையில தான் அங்கும் ரெய்டு நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க இது குறித்து நன்கறிந்த சோர்சஸ். ஸோ தேர்தல் நெருங்குற நேரத்துல இடி ரெய்டும் கூடுதலாக நெருக்குவதால கூடுதல் அலர்ட் மோடுக்கும் திரும்பி இருக்கு ஆளும் திமுக தரப்பு. போக போக பரபரப்பு கட்சிக்கு இன்னும் பஞ்சம் இருக்காது போலங்க. இரட்டை இலை சின்னம் புது டிமாண்ட், பாஜகவிடம் பற்ற வைத்த பன்னீர். முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அமமுகவுடைய திரு டி டிவி தினகரன் ரெண்டு தரப்புக்கிட்டையும் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? அதுலதான் ஆளுக்கு நான்கு நான்கு தொகுதிகளை நீங்க பிரிச்சு எடுத்துக்கோங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத நீங்களே வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க, ஆனா தாமரை சின்னத்துல போட்டியிட்டால் ரொம்பவே நல்லது அப்படின்னு மீண்டும் அழுத்தம் கொடுத்திருக்கு பாஜக. இந்த நேரத்துல தான் சின்னத்தை விடுங்க, இரட்டை இலை சின்னம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், ஆனா எங்களுக்கு உங்களால வாங்கி கொடுக்க முடியாவிட்டா பழனிசாமி அவர்கிட்ட அந்த சின்னம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அவரோட அந்த சின்னம் இருக்கிற வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுல இரண்டாவது இடத்தை நிச்சயம் பிடிக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ரீதியில பாஜக நிர்வாகிகள்கிட்ட பத்த வச்சிருக்காரு பன்னீர். ஆமால, இது நல்ல யோசனையா இருக்கே அப்படின்னு அதன் பிறகு பாஜகவுடைய தலைவர்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தான் சேலம் பொதுக்கூட்டத்துல முக்கியமான தலைவர்கள், அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லோரையுமே மேடையேற்றவும் திட்டமிட்டிருக்காங்க. கூட்டணிக்கு வராத எடப்பாடிக்கு அவருடைய சொந்த ஊர்லேயே கூட்டத்தை திரட்டி அவருக்கு அழுத்தம் கொடுக்கறது தான் பாஜகவுடைய திட்டமா இருக்கு. இவ்வளோ பேர் மேடையில இருந்து அவரை டார்கெட் பண்றப்ப அவருடைய இமேஜ் உடையும் அப்படின்னு பாஜகவினர் கருதுறாங்க. அதே நேரத்துல இன்னொரு ஒரு தகவல் வருது நம்முடைய கழுகார்கிட்ட இருந்து. ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு தரப்புக்கு செக் வைக்கிற விதமாக திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய தரப்பினருக்கு தூது விடும் எண்ணத்திலும் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம் திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருக்குங்க. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கும் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு இல்லையா? இன்னும் முப்பத்தி நான்கு நாட்கள் தான் இருக்கு. ஆக மொத்தத்துல ஆட்டத்தில் போக போக அனல் வீசுங்க. இந்த இடத்துல மாபெரும் போராளியான மால்கம் எக்ஸ் அவருடைய ஒரு கோட் தாங்க நினைவுக்கு வருது. தன்னுடைய கடந்த கால வரலாற்றை மறந்த சமூகம் எதிர்காலத்தில் சிறந்த வரலாறை படைக்கவே முடியாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.